கனடா தனது குடியுரிமை சட்டங்களை நவீனப்படுத்தும் புதிய முயற்சியாக பில் C3 எனும் மசோதாவை முன்வைத்துள்ளது. இதன் மூலம் வெளிநாட்டில் பிறந்த ஆயிரக்கணக்கான இந்திய வம்சாவளியினர் உட்பட பலர் பயன்பெற உள்ளனர். BC3 நீண்ட காலமாக நிலவிய குடியுரிமை பிரச்சினைகளை சரி செய்கிறது என கனடாவின் குடியேற்ற அமைச்சர் லீனா மெட்லெஜ் டயாப் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் பிறந்த அல்லது தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கான குடும்பங்களுக்கு இது நியாயத்தை வழங்கும் எனவும் முன்னைய சட்டங்களால் நீக்கப்பட்டவர்களுக்கு குடியுரிமை மீண்டும் வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளார். 2009 அமுல்படுத்தப்பட்ட முதல் தலைமுறை வரையறை ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லிமிட் எனும் விதியில் கனடாவில் பிறந்தோ அல்லது குடியுரிமை பெற்றோர்களில் ஒருவருக்கு மட்டுமே வெளிநாட்டில் பிறந்த குழந்தைக்கு குடியுரிமை வழங்கும் போது செல்லுபடியானதாக இருந்தது. 2023 டிசம்பரில் ஒன்டாரியோ உச்ச நீதிமன்றம் இந்த விதி அரசியல் அமைப்புக்கு முரண்பட்டது என்று தீர்ப்பளித்தது. கூட்டாட்சி அரசு இதை ஏற்று மேல்முறையீடு செய்யாமல் விட்டது. இந்த கட்டுப்பாட்டின் காரணமாக தங்களை லாஸ்ட் கனேடியன்ஸ் என அழைத்துக் கொண்ட ஒரு பெரிய குழு தங்களுக்கு உரிய குடியுரிமையை பெற முடியாமல் இருந்தனர். பில் C3 மூலம் முன்பு குடியுரிமை இழந்த அல்லது பெற முடியாதவர்களுக்கு குடியுரிமை மீண்டும் வழங்கப்படும். வெளிநாட்டில் பிறந்த கனடிய பெற்றோருக்கு அவர்களின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்க புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதன்படி அந்த பெற்றோர் குழந்தை பிறப்பதற்கு முன் அல்லது தத்தெடுப்பதற்கு முன் 1095 நாட்கள், மொத்தம் 3 ஆண்டுகள் கனடாவில் வசித்திருக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. இது அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளின் நடைமுறையுடனும் இது இணங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாற்றங்கள் அமலுக்கு வந்தவுடன் குடியுரிமை விண்ணப்பங்கள் பெரும் அளவில் அதிகரிக்கலாம் என்று சட்ட நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றமை குறிப்பிடத்தக்கது.